வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. முதல் மரியாதை படப்பிடிப்பு இரண்டு மூன்று கட்டமாக மைசூர் சுற்று வட்டாரங்களில் நடைபெற்றது. முதல் கட்ட படப்பிடிப்பில் நடிகர் திலகம் ஒரு காட்சியில் தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு கையில் ஒரு மம்முட்டி வைத்து தரையில் ஏதோ தோண்டி வசனம் பேசுவதாக காட்சி படத்தில் இடம்பெற்றதா என்பது நினைவில்லை. இயக்குனர் பாரதி ராஜாவும் சரி, ஒளிப்பதிவாளர் கண்ணனும் சரி ஓகே சொல்லிவிட்டார்கள். சென்னைக்கு திரும்பி வந்து பிலிமை கழுவி பார்த்தபோதுதான் அந்த காட்சி பிலிமில் சரியாக பதிவாகாமல் அவுட் ஆஃப் போக்கஸாக இருந்துள்ளது. இதற்கு இந்த காட்சி எடுக்கும்போதே நடிகர் திலகம் இரண்டு முறை சரியாக வந்துள்ளதா என்று கேட்டாராம். சரி, அடுத்த கட்ட படப்பிடிப்பில் இதை சரி செய்து கொள்ளலாம் என்று இருந்துவிட்டார்கள். இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு முடிந்து இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடக்கும் தருவாயில் இந்த காட்சியின் ஞாபகம் வந்தவுடன் இதை எப்படி எடுப்பது அல்லது இதை எப்படி நடிகர் திலகத்திடம் சொல்வது என்று பெரிதும் தயங்கியிருக்கிறார்கள். காரணம், அந்த குறிப்பிட்ட காட்சியின் படப்பிடிப்பு முடிந்து அப்போதே ஒரு ஆறு மாதத்துக்கு மேல் ஆகிவிட்டது. பிறகு வசனம் இல்லாமல் காட்சியை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம், வசனத்தை வாய்ஸ் ஓவராக செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்துள்ளார்கள். நடிகர் திலகத்திடம் சென்று இந்த காஸ்டியூமில் பிளஸ் முண்டாசு கட்டி கையில் மம்முட்டி வைத்து நிலத்தை தோண்டுவது போல போஸ் கொடுங்கள், ஒரு ப்ரொமோஷனல் ஸ்டில்லுக்காக என்று சொல்லிவிட்டார்கள். நடிகர் திலகம் சரி என்று சொல்லிவிட்டார். கேமராவை சைலண்டாக ஸ்டார்ட் பண்ணிவிடுவதாக பிளான். முண்டாசு கட்டி கையில் மம்முட்டி வைத்து நிலத்தை தோண்டுவதற்கு முன்பு நடிகர் திலகம் நிமிர்ந்து, எப்பா பாரதி, நான் சும்மா நிலத்தை தோன்ற மாதிரி போஸ் கொடுத்தா போதுமா, இல்ல அன்னைக்கு பேசின அந்த வசனத்தையும் பேசணுமா என்று கேட்டாராம். அப்படியே பூமி பிளந்து தன்னை விழுங்கி விடாதா என்று ஒரு கணம் பாரதி ராஜாவுக்கு தோன்றி வெட்கி தலை குனிந்தாராம். அதன் பிறகு சிறிது நாட்களுக்கு நடிகர் திலகத்தின் முகத்தை பார்க்கவே அவருக்கு வெட்கமாக இருந்ததாம். நடிகர் திலகத்திடம் அந்த நுணுக்கமான நகாஸ் வேலைகள் மற்றும் நினைவாற்றல் எந்த காலத்திலும் அவரிடம் இருந்து மறையவும் இல்லை, குறையவும் இல்லை என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.